Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இவங்க சாவித்திரி ரொம்பவே துடி துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே, உன் மவனை தயவு செஞ்சு தாமரை கழுத்தில் தாலி கட்ட சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா நான் என் கழுத்தை அறுத்துக்கிட்டு நான் செத்துடுவேன். என் சாவுக்கு நீயும் உன் மவனும் தான் காரணம். ஒழுங்கு மரியாதையாக தாலியை கட்ட சொல்லுனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே பதறி போகிறாங்க. சாவித்திரி எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, கத்தியை கீழே போடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜாங்கமே பதட்டமாக சொல்கிறாங்க. இல்லைண்ணே, நீ ஃபஸ்ட்டு சேதுவை தாமரை கழுத்தில் தாலி கட்ட சொல்லு, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துப்போம். அந்த செல்லப்பாண்டி ஏதோ ஒரு உண்மையை சொல்ல வரான்னு சொல்லிட்டு நீங்கள் கல்யாணத்தை நிறுத்தி வச்சிட்டு இருக்கீங்க. நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கணும்னு எங்களுக்கு எந்த ஒரு அவசியம் இல்லை. நானும் தாமரையும் என்ன தப்பு செஞ்சோம்? உன் மகன் பண்ண தப்புக்கு என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட சொல்லுனே, இல்லைனா என் கழுத்தை அறுத்துக்கிட்டு நான் செத்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் தாமரையுமே ஐயோ அம்மா கத்தி கீழே போடுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாமரையுமே ரொம்பவே பயப்படுறாங்க. நம்ம ஈஸ்வரியும் பக்கத்தில் அவங்க பையனும் ரெண்டு பேரும் நம்ம சாவித்திரி கையை பிடிச்சிக்கிட்டு ஒரு வழியாக கத்தியை கீழே போட வச்சிடுறாங்க. சாவித்திரி ரொம்பவே அழுகுறாங்க. ப்ளீஸ்ண்ணே, உன்னை நான் கெஞ்சி கெஞ்சி கேட்குறேன், தயவு செஞ்சு தாலியை கட்ட சொல்லுண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ராஜாங்க இருந்துட்டு, இரு சாவித்திரி, உங்கள் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை. அப்போ செல்லப்பாண்டி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணும், உண்மையை சொல்லணும், ஆதாரபூர்வமாக நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிவு எடுத்துக்கலாம், கல்யாணம் நடக்கணுமா நடக்கக்கூடாதான்னு. நீங்கள் எந்த ஒரு தப்பும் பண்ணாதப்ப எதுக்கு நீ பயப்படுற, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, செல்லப்பாண்டி வந்துடட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாவித்திரி ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை அந்த ஆறுமுகம் செல்லப்பாண்டி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியிருப்பானோ, எப்படி என்ன ஆதாரம் கிடைச்சிக்கும் இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி பக்கு பக்குன்னு ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஈஸ்வரிக்கு இப்போ தான் ரொம்பவே மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்பா எப்படியோ கல்யாணம் நிற்க போகுது. இந்த சாவித்திரி எப்படியெல்லாம் ஆட்டம் போட்டா, அவளோட ஆட்டம் இன்னைக்கு இறங்க போகுது. இதுக்கப்புறம் அவ தலை நிமிர்ந்து நடக்கவே கூடாது. ராஜாங்க மாமா கிட்ட கெட்ட பேர் எடுக்கணும். இவ நம்மளை எப்படியெல்லாம் பேசினா, ஒரு லட்ச ரூபாய் கேவலம் ஒரு லட்ச ரூபாய் துணிக்காக நம்மளை எவ்வளோ கேவலப்படுத்தி பேசினா, இவளுக்கு வேணும், இன்னும் வேணும் இவளுக்கு அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. சித்ராவுமே அதே போல் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ கல்யாணம் நின்றா சரி அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இங்கே ராஜாங்க இருந்துட்டு சன்னியாசி கிட்ட சொல்கிறாங்க, சன்னியாசி என்ன உண்மையாக இருக்கும், இந்த செல்லப்பாண்டி இன்னுமே வரல, இதோ வந்துருவான் அண்ணே, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுங்க, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டோம், அவங்க வந்து என்ன உண்மை அப்படின்னு தெரிஞ்சுக்கிப்போம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக எங்கள் செல்லப்பாண்டி கருப்பு எல்லாருமே வந்துடுறாங்க. இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி வந்து பூஜையும் ரொம்பவே நல்லபடியாக முடிக்கிறாங்க. வந்தவங்க எல்லாருமே கண்டிப்பாக உன் மனசில் நீ சாமிக்கிட்ட என்ன வேண்டிக்கினியோ அது கண்டிப்பாக நிறைவேறும், அந்த அம்மன் வந்து கண்டிப்பாக உனக்கு அதை நிறைவேற்றி கொடு அப்படின்னு சொல்லி வந்தவங்க எல்லாருமே தமிழ்ச்செல்விக்கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. தமிழ்ச்செல்வியுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியாவது இந்த கல்யாணம் நின்றுடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே செல்லப்பாண்டி வந்ததுமே அப்பா என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க இங்கே நம்ம செல்லப்பாண்டி இருந்துட்டு சேதுக்கும் தாமரைக்கும் நடக்கிறதுக்கு கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக நான் ஒரு ஆதாரம் கொண்டு வந்திருக்கேன், எதுவுமே பேசுறதுக்கு இப்போ டைம் இல்லை, நம்ம உள்ளே போயிட்டு விலாவரியாக பேசிப்போம் வா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாருமே கூப்பிட்டுக்கிட்டு நம்ம செல்லப்பாண்டி வீட்டுக்குள்ளே போகிறாங்க. சம்மந்தி ஐயா நான் வந்துட்டேன், நான் எப்படியோ வந்துட்டேன், எப்படியோ கல்யாணம் நடக்கலை, இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. சின்ன சம்மந்தி எனக்கு நீங்கள் குலதெய்வம் மாதிரி, நீங்கள் தான் இந்த கல்யாணத்தை நிறுத்தி வச்சிங்க, எப்படியோ என் பேச்சை நம்பி நீங்கள் கல்யாணத்தை நிறுத்தி வச்சிட்டீங்க, நீங்கள் என் குலசாமி, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க. எங்கள் சன்னியாசி கிட்ட நம்ம ராஜாங்கம் கேட்குறாங்க, சன்னியாசி என்ன விஷயம் என்ன ஏதுன்னு விலாவரியாக சொல்ல சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே செல்லப்பாண்டியுமே எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணது, அதாவது போலீஸுக்கு ஃபோன் பண்ணது என் மவ தமிழ்ச்செல்வி கிடையாது, உன் தங்கச்சி மாவ தாமரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இங்கே தாமரை இருந்துட்டு, மாமா இவங்க எல்லாரும் பொய் சொல்கிறாங்க, சேது மாமா கூட கல்யாணம் நடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே சேர்ந்து ஏதோ ஒரு சதி வேலை செய்கிறாங்க, நீங்கள் இதை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம செல்லப்பாண்டி இருந்துட்டு, சம்மந்தி நான் ஆதாரபூர்வமாக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆதாரம் எங்கே, நீ பாட்டுக்கு தாமரை மேலே பழிய போட்டால் நாங்கள் எப்படி நம்புறது அப்படின்னு சொல்லி சன்னியாசி கேட்க இங்கே உடனே நம்ம செல்லப்பாண்டி இருந்துட்டு, கருப்பு வெளியே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அந்த ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னதுமே இங்கே சாவித்திரி புரிஞ்சுக்கிறாங்க, போச்சு நம்ம திட்டம் எல்லாமே கலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆறுமுகம் வந்து ஆறுமுகம் வாயாலேயே ராஜாங்கத்துக்கிட்ட நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நான் நிறைய டைம் இவங்கக்கிட்ட பணத்தையும் வாங்கியிருக்கேன், தாமரை தான் கா அதாவது போலீஸ்க்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லி கல்யாணத்தை நிறுத்தத்துக்கு போலீஸ்க்கு கால் பண்ணி சொன்னது, உங்களை ஜெயிலுக்கு போக வச்சதுமே இந்த தாமரை தான், இந்த தாமரையால் தான் நீங்கள் ஜெயிலுக்கே போனீங்க ஐயா, இந்த விஷயம் தெரிஞ்சு நான் இந்த அம்மா கிட்ட மிரட்டி பணம் அப்பப்போ நிறைய வாங்கியிருக்கேன், நிறைய டைம் நகையுமே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையுமே எடுத்து காட்டுறாங்க. இந்த நகை தான் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று கூட ஒரு அஞ்சு லட்சம் வந்து வாங்கிட்டு போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லா உண்மையுமே எங்கள் ஆறுமுகத்து வாயால் சொல்லிடுறாங்க. எங்கள் சாவித்திரி ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அவங்க முகமெல்லாம் அப்படியே வேர்த்து கொட்டுது, படபடப்பாக இருக்குது. இங்கே நம்ம சாவித்திரி இருந்துட்டு என்ன பேசுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இந்த விஷயத்துலேருந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. எப்படியாவது இந்த விஷயத்துலேருந்து த தப்பிச்சு சேதுவை வந்து தாமரை கழுத்தில் தாலி கட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இங்கே நம்ம ஆறுமுகம் மொத்த உண்மையுமே சொல்கிறாங்க. அதே சமயம் இந்த ஆறுமுகத்துக்கிட்டே இருக்கிற நகையை வாங்கி நம்ம மோகனா வந்து பார்க்குறாங்க. ஏங்க இந்த நகை தான் சித்ராவது சித்ராவது நகை காணோன்னு சொல்லி மலர் தான் எடுத்தா அப்படின்னு சொல்லி பெரிய பிரச்சனையே வந்து வந்திருக்கும். நான் தான் அதை யாருக்கிட்டையுமே சொல்லாமல் மறைச்சி வச்சேன், இது சித்ராவோட நகை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது சித்ராவுமே அந்த நகையை வாங்கி பார்த்துட்டு, மாமா இது ஏன் நகை தான், என் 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 நகை காணாமல் போயிடுச்சுல்ல அதே நகை தான் இது அப்படின்னு சொல்லி எங்கள் சித்ரா சொல்கிறாங்க. எங்கள் ராஜாங்க இருந்துட்டு, மோகனா நீ தான் நகை கிடச்சிருச்சுன்னு சொன்னியே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ கேட்குறாங்க. இங்கே நம்ம மோகனா இருந்துட்டு, இல்லைங்க இந்த விஷயம் எல்லாரும் எல்லாரையும் பாதிக்கப்படுத்தும், அதே சமயம் பெரிய பிரச்சனையை கொ உண்டாக்கும் அப்படின்றதுனால தான் இந்த விஷயத்த நான் யாருக்கிட்டையும் சொல்லாமல் மறைச்சிட்டேங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவத்தில் இருக்காங்க இங்கே சாவித்திரி மேலே. என்ன சாவித்திரி, இதுக்கெல்லாம் நீ என்ன பதில் சொல்ல போகிற? உன் மவ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி என்னை ஜெயிலுக்கு அனுப்பிட்டா, அதை தமிழ் செல்வி தான் செய்தான் செஞ்சான்னு சொல்லிட்டு அவன் மேலே பழியையும் திருப்பி விட்டுட்டீங்க. இப்போ இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் சாவித்திரி ரொம்ப நேரமாக பயந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படியே தில்லாக பேசுகிறாங்க. என்னென்ன இப்போ என்ன பண்ண முடியும் அதுக்கு? ஆமாம், என் மவ தான் போலீஸ்க்கு கால் பண்ணா, அது ஏதோ புத்தி கெட்டத்தனமாக பண்ணிட்டா. சின்ன வயசுலேருந்து சேதுனா அவளுக்கு அம்புட்டு இஷ்டம், சேதுவை கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு அவள் எவ்வளோ ஆசையாக இருந்தா தெரியுமா? இந்த சேது போயும் போய் அந்த தமிழை கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்ணிட்டு வந்துட்டான். நீங்களும் கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டீங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும்? என் மவ சேது மேலே சின்ன வயசுலேருந்து ஆசையாக இருக்கா, அவள் அதனால் ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பா. அவளுக்கு என்ன உங்களை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு கனவுலையா நினச்சி பார்த்தா? கல்யாணத்தை நிறுத்தணும்னு சொல்லிட்டு தான் அவள் ஃபோன் பண்ணியிருப்பா. அவங்க வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அதுக்கு தாமரை என்ன செய்ய முடியும்? இங்கே பாருண்ணே, அதெல்லாம் நடந்து முடிஞ்ச கதை. என் பொண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைச்சே ஆகணும். இப்போ என்னென்ன பண்ண முடியும்? ஏதோ தெரியாதனமாக அவள் ஃபோனை பண்ணி போலீஸ் அதனால் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. இப்போது உங்கள் மவன் என் பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துருக்கான், அதுக்கு சேது தாமரை கழுத்தில் தாலி கட்டி தான் ஆகணும், அப்படி இல்லை நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி இருந்துட்டு ராஜாங்கத்தவே மிரட்டி பேசுகிறாங்க. இங்கே அப்பத்தா இருந்துட்டு, அடியை என்னடி பேசிக்கிட்டு இருக்க? பண்ணது எல்லாம் திருட்டு வேலை, பொய், பித்தலாட்டம், சூது, இது எல்லாத்தையும் பண்ணிட்டு ஏதோ தப்பு தப்பே பண்ணாத மாதிரி நல்லவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. எங்க எங்கே இருந்துடி உனக்கு இந்த தைரியமெல்லாம் வருது? உனக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியாகவே இல்லையா? எல்லா தப்பையும் செஞ்சு போட்டு தாமரை மேலே பழியை போட்டு இவ்வளோ தைரியமாக பேசிக்கிட்டு இருக்க.
பண்ணதெல்லாம் தப்பு, தப்பு வேலை, இதுக்கு உனக்கு நாங்கள் தண்டனையை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சாவித்திரி இருந்துட்டு, என்னம்மா என்ன தண்டனை கொடுக்க போகிற, நடந்து முடிஞ்ச கதையெல்லாம் விட்டுரு, இப்போ என்ன நடக்க போகுதோ அதை பாருமா, இப்போ என் மவ வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க, நீங்கள் இந்த கல்யாணத்தை நடத்த வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்காக என்ன வேணாலும் செய்வேன், எங்கே வேணாலும் போவேன், உங்கள் ப உங்கள் பேரனை என் மவ கழுத்தில் தாலியை கட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சத்தமாக பேசுகிறாங்க. எங்கள் ராஜாங்கத்துக்கு பயங்கர கோவம் வருது. வந்து பல்லார் பல்லார்னு ரெண்டு ரெண்டு அறை விடுறாங்க சாவித்திரியே. இங்கே பார் சாவித்திரி, என்ன நீ மிரட்டினா உனக்கு பயந்துருவோன்னு நினச்சியா? அது மட்டும் நடக்காது. இவ்வளோ நாளாக ஏதோ என் மவன் தான் தப்பு பண்ணிட்டான் அப்படின்றதுக்காக நான் தலை குனிஞ்சு நின்றேன். கண்டிப்பாக அவன் கேவலமான ஒரு தப்பை பண்ணியிருக்கவே மாட்டான், உன் மவன் வாழ்க்கையை அவன் கெடுத்திருக்கவே மாட்டான். எனக்கு இப்போ நல்லா புரிஞ்சிருச்சு. உன்னால் என்ன பண்ண முடியுமோ நீ அதை பார்த்துக்கோ. என் மவன் சேது தாமரை கழுத்தில் தாலி கட்ட முடியாது. அதே சமயம் நீ ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நீ வீட்டுக்கு வெளியே போய் பண்ணிக்கோ. இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது. இனி நான் உன் முகத்தில் முழிக்கவும் கூடாது. துரோகி, நம்பிக்கை துரோகி நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜாங்க வந்து அதிரடியான முடிவு எடுக்கிறாங்க. இங்கே ராஜாங்க எடுத்த முடிவுனால இங்கே சாவித்திரி திணறி போய் நிற்கிறாங்க. இங்கே சாவித்திரிக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. ஒருவேளை தப்பு நடக்கலை அப்படின்ற விஷயத்தையும் இவங்க கண்டுபிடிச்சிருவாங்களோ, பேசாமல் நம்ம அண்ணங்காலில் மன்னிப்பு கேட்டு அண்ணங்காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு நம்ம இந்த வீட்லேயே இருந்துருவோம், வெளியே போனால் சோத்துக்கு நம்ம சிங்கி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிக்கிறாங்க எங்கள் சாவித்திரி. இங்கே சாவித்திரி உடனே ராஜாங்க காலில் விழுந்து, அண்ணா என்னை மன்னிச்சிருண்ணே, நான் இப்படியெல்லாம் உங்ககிட்ட பேசியிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிருண்ணே, மன்னிச்சு ஏற்றுக்கோண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சாவித்திரி கிட்ட, இங்கே பாரு சாவித்திரி, இதுக்கப்புறம் உனக்கு மன்னிப்பே கிடையாது, ஒழுங்கு மரியாதையாக வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம ராஜாங்க இருந்துட்டு, கருப்பு அவங்க துணி எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு வந்து கொடு, அவங்க இந்த வீட்டை விட்டு போகட்டும், நம்ம வீட்டோட சனியும் பிடிச்சி ஓஞ்சது போல் இருக்கும், அவங்க இந்த வீட்டை விட்டு போனால் தான் நம்ம எல்லாரும் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கருப்பு இருந்துட்டு, இதோ உடனே ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு போயிட்டு தாமரையோட ட்ரெஸ்ஸையும் எங்கள் சாவித்திரியோட ட்ரெஸ்ஸையும் அந்த ரூமில் உள்ள மொத்த ட்ரெஸ்ஸையும் த எல்லா நிறைய பேக்கில் போட்டு பேக் பண்ணி கொண்டு வந்து வைக்கிறாங்க. மாமா எல்லாத்தையும் துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சாவித்திரி, உடனே நீ இந்த இடத்த விட்டு காலி பண்ணு, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சாவித்திரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஐயோ எவ்வளோ கெஞ்சினாலும் விட மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. ப்ளீஸ் என்னை மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருண்ணே சேது, என்னை மன்னிச்சிருப்பா, உனக்கு நான் இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்கக்கூடாது, உன் அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கக்கூடாது, உண்மை தெரிஞ்சிருந்தோம் நான் மறைச்சிட்டேன், என்னை மன்னிச்சிருப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. ஆனால் எங்கள் சேது, நானும் இப்படி தானே கெஞ்சினேன், நான் தப்பு பண்ணலைன்னு சொல்லி சொன்னேன்ல, நீங்கள் யாருமே நம்பவே நம்பலைல்ல, நீங்கள் பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், பண்ணாத தப்புக்கு தமிழ் செல்வி தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா, தப்பு பண்ணவங்க நீங்கள் ஜாலியாக இருக்கீங்க, நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க, அதனால் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், என் அப்பா சொல்கிற மாதிரி நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தாமரையும் இந்த சாவித்திரியும் வீட்டை விட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. Thank you.